ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 33வது பாடல் பார்க்க போறோம். வெண்களி விழிக்கு ஒரு விழவும் ஆயவர் கண்களின் காணவே களிப்பு நல்கலால் மங்கையர்க்கு இனியது ஓர் மருந்தும் ஆயவள் எங்கள் நாயகர்க்கு இனி யாவதாம் கொலோ. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வெண்களி விழிக்கு பார்க்கும் ஆடவர்களின் விரும்பத்தக்க களிப்பையுடைய கண்களுக்கு ஒரு விழவும் ஆயவர், சிறந்த ஒரு திருவிழா காட்சி போன்று உற்சாகம் தருகின்ற மகளிர் கண்களிலே காணவே தம் தம் கண்களால் தன்னை காணுந்தோறும் களிப்பு நல்கலால் அப்பெண்களுக்கும் உள்ள களிப்பை தருவதால் மங்கையர்க்கு அம்மங்கையர்க்கெல்லாம் இனியதோர் மருந்தும் இனிய சுவையை தரக்கூடிய அமுதம் போன்ற ஆயவள் சீதையானவள் இனி எங்கள் நாயகர்க்கு இனிமேல் எங்கள் தலைவனான ராமனுக்கு யாவதாம் கொலோ எத்தகைய பொருள் ஆவாளோ. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, பொதுவாகவே ஆடவர்களின் கண்களுக்கு களிப்பை தருகின்ற பெண்கள், அந்த பெண்கள் கூட சீதையின் அழகை கண்டு களிப்படைகிறார்கள் அப்படின்னு சொல்ல வராரு. அப்படி இருக்க ஆண்களின் அழகனான ராமனுக்கு இவள் என்ன எத்தன்மையாக விளங்குவாளோ அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, அதாவது சாதாரணமா சீதைன்னு சொல்ற இடத்துல பெண் கனி நின்றாள் அப்படின்னு, அதாவது பக்குவம் அடைந்த ரொம்ப பழுத்த எல்லா விதத்திலேயுமே ரொம்ப பக்குவம் அடைந்த பெண் சீதை அப்படின்னு போன பாட்டுல கனின்னு சொன்னவரு இந்த பாட்டுல அமிர்தம்னு சொல்லல, அமிர்தத்துக்கும் மேலானவள்னு சொல்றாரு. எப்பவுமே முன்னாடி நம்ம சில பாடல்களுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அமிர்தம்னு சொல்லல, அமிர்தத்துக்கும் மேலானவள். ஏன்னா பாற்கடல்ல கடையக்கூடிய கடைஞ்சு எடுக்கக்கூடிய அமிர்தம் வந்து கஷ்டப்பட்டு எடுத்த அமிர்தம், இது இயல்பாகவே கிடைக்கக்கூடிய இவளுடைய பார்வை கடாட்சம் இயல்பாகவே கிடைக்கக்கூடியது. அதனால அந்த அமிர்தத்தை விட இந்த அமிர்தம் ரொம்ப ரொம்ப மிகுந்தது, ரொம்ப பெருமையானது, பெருமை வாய்ந்தது அப்படின்னு சொன்னார்ல. அந்த ஒரு செய்தியிலிருந்து கம்பர் என்னைக்குமே முன்னுக்கு பின் முரணா சொல்லல. இந்த பாடல்ல அந்த அமிர்தத்தையும் விட மேலானது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மங்கையருக்கு இனிது ஓர் மருந்தும் ஆயவள். சாதாரணமாக ஆண்களுக்கு பெண்களுடைய கண்கள் ரொம்ப களிப்பை அடைய செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனா அப்பேற்பட்ட பெண்களுக்கே மருந்தானவள் சீதை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பெண்களுக்கே மருந்து அப்படின்னா பெண்களுக்கே அமிர்தம்னா அப்ப அமிர்தத்தை விட இன்னும் ஒருபடி மேல அப்படின்னு தான் இங்கேயும் சொல்றாரு.
இந்த அமிர்தம்ங்கிறது இங்க மருந்து அப்படிங்கிற சொல்லால வருது. அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மருந்துங்கிற சொல்லுக்கு பொருள் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஔஷதம் அப்படின்னு. மருந்துன்னு திருக்குறள்ல 95வது அதிகாரமே இருக்குல்ல, அது அந்த ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர்த்து பரிகாரம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வசிய மருந்து, அப்புறம் வெடி மருந்து, இதெல்லாமும் மருந்து தான். இதை தவிர அமிர்தம் அப்படிங்கிற பொருள் இருக்கு. அப்புறம் நம்ம வந்து சாதாரணமா சோறு படைப்பது, சோறு, குடிநீர், இதெல்லாமும் அமிர்தம் தான். ஏன்னா இது அமிழ்து அமிழ்து அப்படின்னு வான் சிறப்புங்கிற அதிகாரத்துல வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரர் பாற்று அப்படின்னு அமிழ்தத்துக்கு நிகராக நீரை, குடிநீரை சொல்றாருல, அதனால குடிநீர், சோறு இதெல்லாமும் மருந்துங்கிற சொல்லால சொல்ல முடியும். இதை தவிர்த்து இனிமை, அப்புறம் புதர்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான புல், அந்த புல்லும் புதர் புல்லும் மருந்துங்கிற சொல்ல வச்சு சொல்லுவாங்க. இத்தனை 10 பொருள் இருக்கு. இந்த இடத்துல அமிர்தம் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. சீதை அமிர்தத்தை விட இனியவள் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு அடை மூலமாவும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சாதாரணமா களிப்புன்னா மகிழ்ச்சி, ரொம்ப மயக்கம் தரக்கூடியது அப்படின்னு பொருள். ஆனா இந்த இடத்துல கம்பர் என்ன அடை கொடுக்கிறாரு? வெறும் களின்னு சொல்லல, வெங்களி அப்படின்னு சொல்றாரு. வெம் அப்படிங்கிற சொல்லே வந்து ரொம்ப கடுமையானது அப்படிங்கிற பொருள் தான். அதாவது வெஞ்சிலை அப்படின்னா ரொம்ப தீவிரமான அம்பு, இது வில்லு அப்படின்னு பொருள். வெஞ்சுடர், சூரியன் வந்து சுட்டெரிக்கக்கூடிய கிரணங்கள் கொண்டது. வெஞ்சுடர் அப்படின்னா ரொம்ப வெப்பம் வாய்ந்த, ரொம்ப ரொம்ப சிவியரா இருக்கிறது, கடுமையாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த பொருள். அதே மாதிரி வெங்கடல் அப்படின்னா ரொம்ப கடல் வந்து ரொம்ப ஆக்ரோஷமானது அப்படிங்கிற பொருள்ல. இந்த மாதிரி வெங்கடல், வெஞ்சுடர், வெஞ்சிலை, இந்த மாதிரியாக வெம் அப்படிங்கிற சொல்லுக்கு ரொம்ப, அதே மாதிரி வெம்மைங்கிறதே ரொம்ப கொடுமை, ரொம்ப கொடுந்துன்பத்தை கொடுக்கக்கூடியது, எக்ஸ்ட்ரீம் டிஸ்ட்ரெஸ் அப்படின்னு அர்த்தம். எல்லாமே எக்ஸ்ட்ரீம் தான். அந்த மாதிரி வெம்முங்கிற சொல்லுக்கு ரொம்ப கடுமையான, ரொம்ப தீவிரமான அப்படிங்கிற பொருள் இருக்கு. அப்ப இங்க வெறும் களின்னு சொல்லல, கம்பர் என்ன சொல்றாரு? வெங்களி விழிக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? ரொம்ப இந்த களிப்பை மிகு ரொம்ப மயக்கத்தையோ அல்லது மகிழ்ச்சியையோ நம்ம பிறழச் செய்வதில் ரொம்ப சக்தி வாய்ந்தது இவளுடைய கண்கள் அப்படிங்கறதுல ரொம்ப தீவிரமானது, அதி தீவிரமானது அப்படிங்கிறது தோன்றணுங்கிறதுக்காக தான் வெங்களி விழிக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வெங்களி விழிக்கு ஒரு விழவுமாய் ஆயவர் கண்களின் காணவே களிப்பு நல்கலால் மங்கையர்க்கு இனியது ஓர் மருந்தும் ஆயவள் எங்கள் நாயகருக்கு இனி யாவதாம் கொலோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.